ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரசாரமான செட்டிநாடு கார சட்ணி எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். Welcome to Rehana's Kitchen. கடாயில் நாலஞ்சு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நம்பர் போல் பூண்டு பல் சேர்த்து அது கூடவே அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, இருபது நம்பர் குண்டு வரமிளகாவை சேர்த்து நல்ல ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி சாஃப்ட் ஆகி லைட்டாக நிறம் மாறியும் வந்துருச்சு. அடுத்து அஞ்சு தக்காளி போல் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வெந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூளை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. அரை கை நிறைய கொத்தமல்லி தழையை சேர்த்து சில நொடிகளுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கொத்தமல்லி தழை சேர்க்கறதுனால இந்த chutney நல்ல ஒரு வாசனையும் மேலும் கூடுதல் சுவையாகவும் இருக்குங்க. அவசியம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. அடுத்து முக்கால் டீஸ்பூன் போல மிளகாத்தூளை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு இதை கொஞ்ச நேரத்துக்கு நல்லா ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்குங்க. ஃபர்ஸ்ட் தண்ணியை சேர்க்காம அரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு மறுபடியும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்குங்க. இன்னொரு பக்கம் கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே எப்பயும் போல கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கடைசியா நாலஞ்சு வரமிளகாவை சேர்த்து நல்லா தாளிச்சு விட்டுக்குங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற chutney யை அதில் சேர்த்து விட்டுக்குங்க. கொஞ்சமாக மிக்சி ஜாரை தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணி விட்டுக்குங்க. ஒரே ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்குங்க. நல்ல காரசாரமான செட்டிநாடு கார சட்ணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்ல ஒரு கிறிஸ்பியான தோசை கூட வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.